ஹாய் விஜயண்ணா, வணக்கம். என் பேர் வைஷாலி. நான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன். kallakuruchi srimathi அக்காவுக்கு நான் நீதி கேட்டு உன் இதயத்தை தட்ட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உன்னோட அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டப்போ அரசியல் சாக்கடையில் நின்று ஃபோட்டோ எடுத்து கையாட்டிட்டு போயிருந்தா அது ஒருத்தருக்குமே யூஸ் ஆகாத சராசரி அரசியல். ஆனால் பத்து பேரையாவது அழைத்து தோளில் கை போட்டு வயித்தையும் மனசையும் நிரப்பி அனுப்பினியே, அந்த அற்புதமான அரசியல் எனக்கு பிடிச்சிருக்கு. படகு ஓட்ட வேண்டிய pranthur ஏரியில ஏரோப்ளேன் எப்படி ஓட்டுவீங்கன்னு சிங்கத்தை போல சீறினியே, அந்த சிறப்பான அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி தங்கச்சிக்கு அண்ணனாக நின்று ஆதரவு தந்தியே, அந்த அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அரசியல்வாதிகளெல்லாம் கை தேர்ந்த நடிகராக இருக்கும்போது கை தேர்ந்த நடிகன் நீ ஒரு நல்ல அரசியல்வாதியாக நீ செய்த அற்புத அரசியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அரசன் அன்னைக்கே கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அரசன் கண்டு கொள்ளாத, தெய்வம் நின்று கொள்ளாத பல வழக்குகள் இனிமேல் உன்னை தேடி வரும். ஏன்னா ஹைகோர்ட்ல நீதி கிடைக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் இல்லையா? நீதான் எங்கள் சுப்ரீம் லீடர். நீதிக்காக உன் கால்கள் நிற்காமல் ஓடும். இது காலத்தின் கட்டாயம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நாட்களாக லட்சோப லட்ச மக் மக்களை தூங்க விடாமல் உறுத்தி கொண்டே இருக்கும் எங்க அக்கா ஸ்ரீமதியின் மரணம் தற்கொலையாய் காட்ட வேணும் அப்படின்றதுக்காக உயிரோடும் இருக்கும்போதே விலா எலும்புகள் அனைத்தும் உடைக்கப்பட்டதாம்.
நக்கீரன் சேனல் கூறுகிறது. அக்காவோட ஒவ்வொரு செல்லும் துடி துடிச்சு அழுதிருக்கும் இல்லையா? இந்த செஞ்சுரியில மிக கொடிய மரணம் அக்கா ஸ்ரீமதியோட மரணம். நான் ஆளாகிறதுக்கு முன்னாடியே அரசியல் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டேன். இந்த நிலைமை எதிரி நாட்டு குழந்தைக்கு கூட வரக்கூடாது. ரெண்டு கையும் மூடிக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட ஹிஸ்டரி எங்கேயாவது இருக்கா? விஜய் அண்ணா கேட்டு சொல்லுங்க. பதினாறு வயசு srimathi அக்காவுக்கு போக்சோ வழக்கு கூட போடல. சந்தர்ப்ப அரசியல், வாக்கு அரசியல், அப்படி எந்த அரசியலும் எங்க அக்காவுக்கு ஹெல்ப் செய்யல. ஒரு மின்னலில் கோடி பல்பு எரியுமாமே. உன் ஒரு வார்த்தைக்கு கோடி மின்னலின் சக்தி உண்டு. உன் ஒவ்வொரு பேச்சிலும் இனிமே எத்தனை பல்புகள் பீஸ் போக போகிறதோ தெரியவில்லை. விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்ற காலம் மாறி சாதனை உச்சியில் பறந்துட்டு இருக்கும் பெண்கள் அடுத்து கிரகம் தாண்டுவதும் அடுப்பூத தூண்டுவதும் கேள்விக்குறியாய் நிக்குது. அந்த கேள்விக்குறியை நீக்க வந்த ஆச்சரியக்குறியா நீ இருப்பியா? எனக்கு ப்ராமிஸ் பண்ணு. அக்கா srimathi மணி மண்டபத்துக்கு நீ வரணும். நீ வந்தா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தருவேன். அங் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அங்கிள், ஆண்டி, அண்ணா, அக்கா, விஜய் அண்ணா நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் எல்லாரும் எல்லாரும் இந்த வீடியோ விஜய் அண்ணா கண்ணில் படுற அளவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனந்த் அங்கிள் நீங்களும் தான். பாய் பாய்.
தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை.